Hello friends, back to Bhavani lifestyle. எல்லோருமே தேங்காய் மேலே சூடத்தை வச்சு சாமி கும்பிட்ற பார்த்துருப்பீங்க. நாங்கள் இந்த மோட்டரை அவுக்கிறதுக்கு காலையிலேருந்து போராடிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே பார்ட்ஸ் அவுத்தாச்சு. இந்த ஃபேன் காத்தாடி இதோட ஒட்டிக்கிட்டு இருக்கு. அந்த பேரிங் வந்து உள்ளே இறுகி போய் இருக்குது. அடித்தா இதுலேயும் அடிபடக்கூடாது, இதுவும் உடையக்கூடாது. இதுவும் உடஞ்சா விலை கூடுதல், கஸ்டமர்கிட்ட பதில் சொல்லி முடியாது. அதனால் மூளையை கசக்கி புழிஞ்சி கொஞ்சம் சூடு ஏற்றுனா இதுவும் இரும்பு அது இரும்பு கொஞ்சம் சூடாகும் போது இந்த காஸ்டின் வந்து நம்ம கையில் வரும். ஒரு சின்ன ஒரு அபிப்பிராயம் எங்களுது. ஏன்னா இது நாங்கள் அடித்து உடச்சி எடுக்கிற மாதிரி கிடையாது. இந்த மாதிரி பொருள் திருப்பி கிடைக்கலன்னா நம்ம கஸ்டமருக்கு நிறச்சி கொடுக்குற நிலமையில வந்துடுவோம். செய்கிறது 300-400 ரூபா வேலை, பின்ன 4000 5000 நம்ம தலைமையில் கை வந்துடக்கூட. இந்த ட்ரிக்கு இது சக்ஸஸ் ஆகுதான்னு பார்க்கலாம். இது நாங்கள் சூடங்கிட வைக்கல. இந்த ஆயில், இன்ஜின் ஆயில் எண்ணெயும் ஒரு துணியும் வச்சு அதை ஹீட் ஆக்குறோம். இந்த பாகம் வந்து ஹீட் ஆகணும். ஆனால் கொஞ்சம் கூட ஹீட் ஆகலை. ஹீட் ஆனால் கழறதுக்கு சான்ஸ் உண்டு. இதை நாங்கள் கொண்டு வெளியே கொடுத்து ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணுறவங்க லேத் மிஷின்காரங்க வந்து 100 ரூபா கேட்பாங்க. அதனால தான் 100 ரூபா மிச்சம் பிடிக்கிறதுக்காக நாங்களே இப்படி அறிவு கொழுந்தும் அறிவு முத்தி போனதும் ரெண்டும் சேர்ந்து இப்படி ட்ரிக்கை செய்கிறோம். ஏதோ நமக்கு இதை கலண்டு வந்தால் போதும், சரிங்களா? நீங்கள் நினைக்கல இது என்னது ஹெலிகாப்டர் லக்க மாதிரி இருக்குன்னு. ஒரு பெரிய ஃபேனு. எங்கள்கிட்ட இருக்க ஆயுதம்லாம் நீ எங்கடா வந்தேன்னு ஆயுதத்தை இந்த பார்த்து இந்த ஃபேனு கேட்குது. மனுஷனால் எதுவுமே முடியாது கிடையாது, கண்டிப்பாக முடியும். ஆனால் கொஞ்சம் பொறுமை வேணும் அந்த நேரத்தில். நாங்களும் சோதனைக்கு அரை மணி நேரமும் எரிச்சாச்சு. இந்த பாகம் சூடே அவ்வளோ. இது சூடானாதான் இந்த ஃபேனு கையிலையும் இந்த மோட்ரு கீழே விழுவும். அப்பாடி, ஒரு மணி நேரம் போராட்டம் பார்த்தீங்களா? இதை கழட்டியாச்சு ஃபைனலாக. சொன்னல, மனுஷனால் முடியாது எதுவுமே இல்லை. கண்டிப்பாக பொறுமையாக அமைதியாக இருந்தால் எல்லாமே முடியும். இப்போ பார்க்க இவ்வளோ சில்லி சில்லியாக இருக்குது. இந்த பொருள் மாட்டிக்கிட்டு இருந்தனால தான் இந்த தீ வச்சு இந்த அடி அடித்து இந்த ஒரு வேலை ஆயிருக்கு. இப்போ வாங்க அந்த ரிப்பேர் வேலை ஆரம்பிச்சிடலாம். உங்கள் வீட்லேயும் எதுவும் இப்படி முடியலன்னா தூக்கி முடியாதுன்னு தூக்கி ஓரத்தில் போட்டுறாதீங்க. போராடுவோம். என்றைக்காவது ஒரு நாள் நமக்கு சக்ஸஸாக நடக்கும். ஒரு மரத்தை வைக்கிறது, தண்ணி ஊற்றி ஊற்றி பூவாகவும் காயாகவும் பறித்து சாப்பிட முடியும். அது மாதிரி எங்கள் வேலை முடிஞ்சுது. பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடித்த பார்த்தீங்கன்னா மூச்சு வாங்குது ஓங்கி ஓங்கி. இப்படி அந்த மாதிரி அடி அடி அடின்னு அடித்தேன்னா உங்களை அடிக்கலை, அந்த ஆணியை வச்சு, சாரி, அந்த சுத்தியலை வச்சு ஆணி அடித்தேன். பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.